அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா salary ரிலேட்டடாக இருக்குன்னா டிலே ஆகிறதுக்கு கடந்த வருடம் படம் பார்த்திங்கன்னா 2022-23 கல்வியாண்டுலாம் ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்தந்த அரசு கல்லூரிகளில் எவ்வளோ பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க என்னென்னு பார்த்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா 28/6/2022 அப்போ வந்து பார்த்தா அந்த கல்லூரி கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் 2022-22 கல்வியாண்டில் சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு தொகுப்பூதியம் வழங்க அரசால் ஆணையிடப்பட்டது. அதற்கான நிதி ஒப்பளிப்பு மற்ற விவரங்களை கேட்டு வருகிறது. ஸோ இந்த வருடத்திற்கு வந்து 2024-25 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு salary வழங்குறதுல வந்து ரெண்டு பிரச்சனை இருக்குங்கிறது மாதிரி ஏற்கனவே நான் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தேன். ஒன்று வந்து என்னென்னா கவுன்சிலிங். ஸோ ரெகுலர் கவுன்சிலிங் வந்து எவ்வளோ பேர் எங்கே டிப்ளமெண்ட் ஆகுறாங்க, எங்கெங்கே யார் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து கவுன்சிலிங் மூலமாக மாற்றிக்குவாங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை மிகை பணியாளர்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு எதுவுமே இருக்குன்னா இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்கள் வேலை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது 2022 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஜூலை 2022 முதல் அப்போ வந்து ஜூன் மாதம் salary கொடுத்ததுனால ஜூலையிலிருந்து மார்ச் 2022 வரை ஜூன் தவிர்த்து 9 மாதங்களுக்கு உழைப்பூதியம் பெருட்டு வழங்கும் பொருட்டு நிதி ஒப்பளிப்பு செய்யப்படுகிறது அப்படிங்கிற சொன்னாங்க. முதல்ல வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எல்லாத்தையுமே முதல்ல வந்து அந்தந்த கல்லூரிகளில் காலி பணியிடம் எவ்வளவு, அதில் கௌரவ விரிவுரையாளர்கள் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்து டிப்ளாய்மெண்ட்டில் இருக்காங்க, இந்த ஒவ்வொரு டீட்டெயிலையும் ஃபுல்லாக வாங்கி அதுக்கப்புறம் தான் இதை வந்து தணிக்கை செஞ்சு அதுக்கப்புறம் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சிமிலர் that இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இது முதல்ல வந்து எத்தனை பேர் வேக்கன்சி அப்படிங்கிறத வந்து கலெக்ட் பண்ணணும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இயக்குனர்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ வேக்கன்சி. இப்போ நீங்கள் லிஸ்ட்டில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லூரிகளில் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ எவ்வளவு, எவ்வளோ மாதத்திற்கு அவங்களுக்கு கொடுக்கணும், அந்த salary வந்து எவ்வளோ கொடுக்கணும், ஒரு நபருக்கு இத்தனை ரூபாய் இத்தனை ஆயிரம் ரூபாய்ங்கிறது வந்து அந்த மொட்டு மொத்தமாக நிதி ஒப்பளிப்புக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த எண்ணிக்கை வந்து மாறும். ஏன்னா இது ரீசெண்டாக வந்து ரெண்டு நிகழ்வு நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதிகமான எந்தெந்த கல்லூரிகள்லாம் வந்து அதிகமான சேர்க்கை இல்லையோ அந்த கல்லூரிகள்லேருந்து இருக்கிற வேலை பார்க்குற அந்த பணியிடங்கள் கௌரவ வேலை பார்க்குற வந்து பக்கத்து கல்லூரிகளே இல்லை பக்கத்தில் இருக்கிற வேறு எந்த கல்லூரியில் இடம் இருக்கோ அங்கே ஜாயின் பண்ணிக்க ஆரம்பித்தாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா 2-3 இதை ஏற்கனவே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். 2-3 கல்லூரிகளில் இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுனால அது வந்து அடுத்தடுத்த கல்லூரிகளில் அவங்க மாற்றிக்கிட்டதாகவும் நம்ம சொன்னோம். ஸோ முதல்ல வந்து சேலரிக்கு முதல்ல வந்து அப்போ அலாட்மெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்கள் மொத்தம் எத்தனை பேர், அவங்க யார் யாரெல்லாம் வந்து காலி பணி இடத்துல வேலை பார்க்குறாங்க, எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு அலாட்மெண்ட் எவ்வளோ பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோட அதை ஃபுல்லாகவே ரெடி பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து அதற்கான salary அலாட்மெண்ட்டுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா salary அலாட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பேர், எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படின்னு கல்லூரி வாயிலாக இது மாதிரி ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க ஒவ்வொரு கல்லூரியில். இப்போ சில கல்லூரியில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வேலையை விட்டு போயிருப்பாங்க, சில பேர் வந்து வேறு கல்லூரிகளுக்கு மாற்றுதல் ஆகியிருப்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லூரிகளில் மொத்தம் எத்தனை வேக்கன்சி அப்படிங்கிறத வந்து பொருட்டும் அதை தெரியும் பொருட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கல்லூரியில் எத்தனை பேர் மொத்த வேக்கன்சி, இதில் காலி பணியிட வேக்கன்சி எவ்வளவு, அது மாதிரி அந்த வேக்கன்சியில் பார்த்திங்கன்னா மிகை அந்த கொடுக்கப்பட்ட அந்த விகிதாச்சாரத்தின் மிகையாகாமல் பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக இருப்பாங்க. அதனால் வந்து அரசு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து கல்லூரிகளில் நீங்கள் இப்போ லிஸ்ட்டில் பார்க்குறதும் அதே மாதிரி தான். எல்லா கல்லூரிகள்லையுமே எவ்வளோ பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ சில கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா காலி பணியிடம் வந்து அதிகரிச்சிருக்கும், சில இடத்துல இல்லை அலாட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சில கல்லூரிகள்லாம் புதுசாக தொடங்கியிருப்பாங்க. முதல் வருடம்னு பார்த்தீங்கன்னா மொழி பாடத்துக்கு தமிழ், ஆங்கிலம், அது இல்லாமல் அவங்களுக்கான மேஜர் பேப்பருக்கு ஒரு 2 பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதர் டிபார்ட்மெண்ட்லாம் ஆரம்பித்து ஃபஸ்ட் இயர் வரும்போது ஒரு 6லேருந்து 5 ஃபேக்கல்ட்டி இருந்தால் போதும். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா முதலாம் ஆண்டுன்னு ஒரு பேட்ச் இருக்கும், அடுத்தது இரண்டாம் ஆண்டுன்னு ஒரு பேட்ச் இருக்கும். இந்த 2 பேட்சுக்கும் பார்த்திங்கன்னா அடுத்தது அவங்களுக்கு மொழி பாடத்திற்கு ஒரு தமிழாசிரியர், ஒரு ஆங்கில பேராசிரியர் தேவைப்படுவார். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அலைட் பேப்பர், மேஜர் பேப்பர்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபஸ்ட் இயர் எப்படி இருக்கும், செகண்ட் இயர் எப்படி இருக்கும், தேர்ட் இயர் வந்துட்டாங்கன்னா 3 இளங்கலை. இப்போ வந்து பிஏ இங்கிலீஷ்னு சொன்னால் இங்கிலீஷ் மேஜரில் 3 பேர் இருப்பாங்க, பிஏ தமிழ்னா அதில் வந்து மேஜரில் இருப்பாங்க. இது இல்லாமல் இவங்க மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்ட் 2 வேறு எடுக்கணும், பார்ட் 1 எடுக்கணும். ஸோ அப்போ அதிகபட்ச கௌரவ விரிவுரையாளர்கள் தேவைப்படும். அது காலி பணியிடமாக இருக்கும் பொருட்டு ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்கிற அலாட்மெண்ட்டை வருடம் வருடம் இந்த மே அல்லது வந்து ஜூன் இந்த காலகட்டத்தில் மேக்ஸிமம் கணக்கெடுத்துருவாங்க. இப்போதைக்கு நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த எல்லா கல்லூரிகளையும் பார்த்தீங்கன்னா இது 2022-23 கல்வியாண்டில் இருக்கிற மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பேர் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து வருடா வருடம் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்பாங்க, சில பேர் இந்த வேலையை விட்டே போயிருப்பாங்க, சில பேர் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, இல்லை வேறு இடத்துல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல வந்து மற்ற கல்லூரிகளில் இது ஏற்கனவே ஜிஎல்க்கான கல்வியியல் கல்லூரிகளும் இதே மாதிரி தான். கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, அந்த காலி பணியிடத்துக்கு மிகாமல் அந்த இடத்த வந்து காலி பணியிடத்துக்கு உள்ள இடத்த இல்லாமல் யாரும் ஒப்பளிக்கப்பட்ட இடத்திற்கு மட்டும்தான் வந்து கௌரவ வேலை பார்க்கணும், அதை தாண்டி வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதும். அது மட்டும் இல்லாமல் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு போடும்போது இது டெம்ப்ரவரி தான் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி ஏற்கனவே சொன்னதாக ஒரு அரசாணையில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ சிமிலர் that இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு salary முதல்ல வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல தொகுப்பூதியம் வழங்க அரசால் ஆணையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஒப்பளிப்பு ஒதுக்கீடு செய்தல்ங்கிறது இது ரெண்டாவது உள்ள லெட்டர். முதல்ல ஒரு லெட்டர் வந்து எல்லாருக்கும் வந்து சுழற்சி 1ல் எத்தனை கௌரவ விரிவுரையாளர்கள் வேலை பார்க்குறாங்க, சுழற்சி 2ல் எவ்வளோ கௌரவ விரிவுரையாளர்கள் வேலை பார்க்குறாங்கிற ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. கௌரவ விரிவுரையாளர்கள் சுழற்சி 1 ஷிஃப்ட் 1க்கு ஒரு தனியாக ஒரு அலாட்மெண்ட்டும், ஷிஃப்ட் 2க்கு ஒரு தனியாக அலாட்மெண்ட்டும், இதில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் வந்து இப்போ இந்த கல்வியாண்டில் எத்தனை பேர் எக்ஸஸாக தேவைப்படுது? சில கல்லூரிகளில் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கல்லூரிகளுக்கு இங்கேருந்து அலாட்மெண்ட்டு மாறும். அதனால் எண்ணிக்கை குறையும். சில கல்லூரிகளில் எண்ணிக்கை வந்து கூடுதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு வாங்கி அந்த லிஸ்ட்டை வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு அரசாணை மூலமாக உங்களுக்கு வெளியிடுவாங்க. இந்த நிதி ஒப்பளிப்பு உங்களுக்கு செய்யப்பட்டது. இந்த ரெண்டு ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2வில் வந்து உங்களுக்கு தொகுப்பூதியம் உழைப்பூதியம் வழங்குறதுக்கு நாங்கள் ஆணை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது லெட்டர் இது மாதிரி ஒரு லெட்டர் வரும். இந்த நிதி ஒதுக்கீடு செய்யும் பொருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கல்லூரிக்கும் எவ்வளோ வேக்கன்சிக்கு நாங்கள் வந்து அலாட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. ஸோ ஒரு கௌரவ இவ்வளோ salary ஒரு மாதத்திற்குன்னு பொருட்டு, ஸோ 10 மாதங்களுக்கு salary வந்து உங்களுக்கு எவ்வளோ அலாட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து அதுக்கு அடுத்தது தான் வரும். ஸோ சிமிலர் that அந்த அலாட்மெண்ட்டுக்கான இது கொயரி வந்து இப்போ தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக இன்னும் ஒரு 6லேருந்து குறைந்த ஒரு அதிகபட்சம் 6 நாட்கள்லேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே salary வர்றது வந்து டெஃபினட்டாக நம்ம எதிர்பார்க்கலாம். இது ரிலேட்டடாக ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ், இது இல்லாமல் நம்ம TNSET எக்ஸாமினேஷனுக்கோ இல்லை NET எக்ஸாமினேஷனுக்கோ ரெகுலராக நம்ம வீடியோ போகிறோம். அதையும் இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கோம், மறக்காமல் அதை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த எஜுகேஷனுக்கான கான்டென்ட் இருக்கிற நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதுக்கும் உங்களை சப்போர்ட் வேணும், மறக்காமல் அதையும் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இது ரிலேட்டடாக இன்னும் வந்து எக்ஸாமினேஷனுக்குள்ளே இருக்கட்டும், இல்லை வந்து common entrance test, PhD entrance test ரிலேட்டடாகவும் நம்ம ரெகுலராக சேனலில் போட்டுட்ருக்கோம். Thank you.